சஞ்சு சாம்சனோட கெரியர் முடிஞ்சுதா? வேர்ல்டு கப்ல தன்னோட இடத்த வந்து இஷான் கிஷன் தக்க வச்சிருக்காரு. திலக் வர்மாவோட கம்பேக்கு யாருக்கு பாதகமா இருக்க போகுது? வேர்ல்டு கப்ல என்ன ஸ்குவாடோட இந்திய அணி போக போறாங்க? அது மட்டும் இல்ல, ஐபிஎல்ல நிறைய டீமுக்கு வந்து ஜாக்பாட் அடிச்சிருக்கு. ஒரு சில டீமுக்கு வந்து பாத்தீங்கன்னா பரிதாப நிலை ஏற்பட்டிருக்கு. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்துடலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப்பை கூட தட்டி விடுங்க. அதாவது நீங்க மேட்ச் பார்த்துருப்பீங்க. இப்ப சஞ்சு சாம்சனுக்கு நம்ம எவ்வளோ ஜஸ்டிஸ் கேட்டோம், எவ்வளோ தூரம் அவரை விளையாட வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா சுப்மன் கில் வந்து பாத்தீங்கன்னா அவ்வளோ இருபத்தி மூணா எவ்வளோ சான்ஸ் கிடைச்சிச்சு, அவர் வந்து ப்ரூவ் பண்ணவே முடியல. ஓடிஐல தான் பண்ணி செட் ஆவ, டி டுவெண்ட்டில இப்போதைக்கு பிரேக் எடுத்துக்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டாங்க. அதே மாதிரி நியூசிலாந்து ஸ்குவாட்லையும் இல்லை, வேர்ல்டு கப் ஸ்குவாட்லையும் பாத்தீங்கன்னா அவர் இல்லை. சேட்டன் வந்தல்லே சேட்டை செய்ய போறாருப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப அவளை எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஏன்னா பல பேர் அவரை பத்தி பேசிட்டு இருந்தாங்க. எப்பா ஒரு ஓடிஐல நல்லா விளையாடுவாரு, அவரை போய் ரோலர் கோஸ்டர் மாதிரி எங்கெங்கேயோ அஞ்சாவது பொசிஷன் கடைசி வரைக்கும் இறக்குறீங்களேப்பா, கம்பீர் ஏன்பா அப்படி பண்றான்னு சொல்லிட்டு அவரை போட்டு அடின்னு அடிச்சுட்டு இருக்கோம். எங்க அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை எங்க அண்ணனே அடிப்போன்ற மாதிரி இப்போ வந்து சஞ்சு சேட்டாவை போட்டு அடிச்சிட்டு இருக்காங்க. கொடுத்த அஞ்சு வாய்ப்பு, என்னை பொறுத்த வரைக்கும் இந்த அஞ்சு வாய்ப்பையும் அவர் பயன்படுத்தலைன்னு சொல்றாங்கல்ல, ஆனா அவர் மூணு சான்ஸோ ரெண்டு இதுல வந்து ஃபிஃப்டியோ ஹண்ட்ரட் போட்டிருந்தா கூட வந்து பாத்தீங்கன்னா அவர் டிராப் தான் பண்ணுவாங்க. ஏன்னா அப்படி கட்டம் இருக்கு. ஏங்க இவருக்கு இவ்வளவு தூரம் நம்ம ஜஸ்டிஸ் கேட்கிறோம். ருத்ராஜ்னு ஒருத்தர் தெரியுமா? ஓடியில இப்ப ரீ லாஸ்ட் மேட்ச்ல ஒரு மேட்ச் விளையாடல, ஒரு மேட்ச் ஹண்ட்ரட் போட்டாரு. அவர் என்ன ஓடியில சேர்த்தாங்களா திரும்பி? அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு, இனிமேல் தேராது அப்படின்ற மாதிரி விட்டுட்டு போயிடுவாங்க. இஷான் கிஷனை பொறுத்தளவு கா சென்ட்ரல் கான்ட்ராக்ட்ல இருந்து அவர் எடுத்தாங்க, அதுக்கப்புறமேட்டு டீம்ல இருந்து தூக்குனாங்க. இவன் வரவே முடியாது போல இருக்கு. ஏன் ஐபிஎல் டீம்ல மும்பை டீமுக்கு ரெப்ரசன்ட் பண்ணி சூப்பரா விளையாண்டாரு. அங்க இருந்தும் அவர் பாத்தீங்கன்னா இல்லாம போனாரு. எல்லா இடத்துலயும் அடிக்கிறாங்க என்னடா அப்படின்ற லெவல்ல இருந்தாரு. உடச்சு வரண்டா அப்படின்னு சொல்லிட்டு ரஞ்சி டிராஃபில ஹண்ட்ரடு, அதுக்கப்புறம் மட்டும் சையது முஷ்டாக் அலி டிராஃபில ஹண்ட்ரடு, அது மட்டும் இல்லாம டீம் வந்து ஃபைனல் கொண்டு போய் ஜெயிக்க வச்சு திரும்பி இந்தியா டீமுக்கு வந்து கம்பேக் பண்ணி வந்து வேற மாதிரி ஒரு சம்பவம் பண்ணாரு. ஃபிஃப்டி, செவன்டி சிக்ஸ், ஹண்ட்ரட் அந்த மாதிரி போட்டு கொளுத்தி எடுத்துட்டாப்ல. இனிமேல் நான் தான் நான் தான் இங்க ரங்கரா சக்திவேல் அப்படின்ற மாதிரி வந்து நின்றுட்டாப்ல. இப்படி ஒரு பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும்போது யாரா இருந்தாலும் அவரை வந்து டிராப் பண்றதுக்கு வாய்ப்பே இல்லை. எல்லா சைட்ல இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சு நல்லா பிளேயர் தான், நல்லா விளையாடுவார் தான். இப்ப நம்ம வேர்ல்டு கப் போகும்போது நம்ம புண்ணு போட்டுக்க முடியாது. அதனால வந்து இப்ப சஞ்சு டீம்ல இருக்கட்டும், ஆனா வந்து வேர்ல்டு கப் ஸ்குவாட்ல வந்து இஷான் கிஷன் தான் இருக்கட்டும். நீங்களே பாருங்க, கொளுத்தி எடுக்கிறாப்புல இவர் அபிஷேக் சர்மா எல்லா மேட்ச்ல இருநூறு ஸ்ட்ரைக் ரேட்ல தான் ஆடுறாரு. அவருக்கு கூட கொண்டு போய் இவரையும் சேர்த்து விட்டோம் அப்படின்னா நம்ம எல்லா மேட்சும் பார்த்தோம், எல்லா மேட்சும் ஓப்பனிங்லேயே வந்து சஞ்சு அவுட் ஆயிடுறாரு. இவர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஓப்பனிங் பண்ண மாதிரி ஆடினாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து பொல பொலன்னு பொழந்துக்கிட்டு இருந்தாங்க. ஓப்பனிங் காம்போ மாதிரி தான் இருக்கு, நல்லா இருக்கு. அதனால என்னை பொறுத்தவரைக்கும் மொதல் மேட்ச்ல இருந்தே யூஏ மேட்ச்ல இருந்தே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இஷான் கிஷன் தான் ஓப்பன் பண்ண போறாரு. சரி, அவரு கூட இப்ப திலக் வர்மாக்கு இன்ஜுரி, அவருக்கு வந்து ஆப்ரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க, அவர் இன்னும் ஒரு ஒரு மாசம் ஆகும், ஐபிஎல் தான் வராருன்னா கூட பிரச்சனை இல்லை. கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இவர் இருப்பாரு ஓப்பனிங் கூட இறங்குருவாரு சஞ்சு. இப்ப அதுக்கும் வேலையே இல்லை. இப்ப திலக் வர்மாவும் பாத்தீங்கன்னா கம்பேக் கொடுத்துறாரு, ஃபிட் ஆயிட்டாரு அப்படின்ற நியூஸ் தான் வருது. ஃபிஃப்த்து டி டுவெண்ட்டியே வருவார்னு எதிர்பார்த்தாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு ஒன் வீக்ல வந்து பாத்தீங்கன்னா தொடங்க இருக்கு வேர்ல்டு கப்பு. கண்டிப்பா வரதான் எதிர்பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. இப்ப திலக் வர்மாவோட கம்பேக் கண்டிப்பா வந்து சஞ்சுவோட அடிதான் அப்படின்னு தான் நம்ம பார்க்க போறோம். ஏன்னா இப்போ ஓப்பனிங் நீங்களே பாருங்க, இஷான் கிஷனே இவரும் வந்துட்டாங்கன்னா ஒன் டவுன் வந்து அழகா வந்து அவர் வந்துருவாரு. பிளேயிங் லெவனை பார்க்கும்போதே அவ்வளோ சூப்பரா இருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிளேயிங் லெவனோட தான் போவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. உங்களோட பிளேயிங் லெவனை வந்து மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் பிளேயிங் லெவனை பொறுத்தளவு opening Ishan Kishan and Abhishek Sharma, one down வந்து திலக் வர்மா, சூரியகுமார் சரியான ஃபார்ம்ல இருக்கார், தொடர்ந்து மூணு ஃபிஃப்டி போட்டாரு. அதுக்கப்புறமேட்டு ஹர்திக் பாண்டியா இருக்காரு, ரிங்கு சிங் இருக்காரு. அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா ஹிட்டருக்கு பஞ்சமே இல்லை. சிவம் துபே இருக்காரு. இப்போ அக்ஷர் பட்டேல் பாத்தீங்கன்னா விக்கெட்டுகளையுமே எடுக்கிறாரு, பேட்டிங் ஓரளவு டீசெண்டாகவும் பண்ணக்கூடியவர். பவுலிங்கை பொறுத்தளவு ஹர்ஷ்தீப் சிங் வந்து செம்ம ஃபார்ம்ல வந்துட்டாரு. அவர் எப்போதும் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டான டயத்துல விக்கெட்டுகளை எடுத்துருவாரு. ரன்னை கொடுத்தாலுமே டக்குன்னு விக்கெட்டுகளை எடுத்துருவாரு. அவர் பூம்ரா, இப்போ பூம்ரா இப்போ லாஸ்ட் மாதிரி அடியை வாங்கின வச்சாலும் நம்ம வந்து கருத்தில் கொள்ள முடியாது. அவர் கரெக்டான நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா எங்க விக்கெட் எடுக்கணுமோ அங்க வந்து கரெக்டா எடுத்துருவாரு. அவரோட பங்கும் இருக்கும். வருண் சொல்லவே தேவையில்ல. குல்தீப்பும் நம்மளுக்கு நல்லா யூஸ் பண்ணும். வருண் குல்தீப் அக்ஷரோட போறாங்களா இல்லை வந்து குல்தீப்பை டிராப் பண்ணிட்டு வருணை மட்டும் எடுத்துட்டு போறாங்களா அப்படின்ற மட்டும் தான் நம்ம பார்க்கணும். அதனால வந்து பிளேயிங் லெவன் இப்போ லாஸ்டா நம்ம மேட்ச்ல பார்த்தோம்னா ஃபிஃப்த்து டி டுவெண்ட்டில அதுல இருந்து பிளேயிங் லெவன்ல சஞ்சுவை தவிர்த்துட்டு அப்படியே வந்து பாத்தீங்கன்னா உள்ள வந்து திலக் வர்மா வந்துருவார். மற்றபடி பிளேயிங் லெவன் அதே காம்பினேஷனோட டெரிஃபிக்கா போக போறாங்க. ஹர்திக் பாண்டியாவும் ஃபார்ம்ல இருக்காரு. அதனால வந்து அவர்கிட்டயே ஒன்று ரெண்டு ஓவர் கொடுத்து விக்கெட்டுகளையுமே வாங்கிடலாம். பேட்டிங் நல்லா பண்ணுவார். அதனால என்னை பொறுத்த வரைக்கும் சஞ்சுவை தவிர்த்து மற்ற எல்லாருமே செம்ம ஃபார்ம்ல இருக்கனால அதே காம்பினேஷனோட தான் வேர்ல்டு கப் பக்கமே போவாங்க. நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், இப்போ ஓப்பனிங் மேட்ச் எல்லா மேட்சும் வந்து பார்த்தீங்கன்னா சும்மா லெஃப்ட் ஹேண்ட்ல ஹேண்டில் பண்ணி கூட போயிடலாம். பாகிஸ்தான் கூட மட்டும் ஏதோ ஒரு சதவீதம் தான் வந்து வாய்ப்பு இருக்கும் தோக்க, அதுவும் வாய்ப்பு கிடையாது. அந்த லீக் சுற்றுல எல்லாத்துலயுமே சூப்பர் எயிட் போறதுக்கு முன்னாடி எல்லா மேட்சையுமே இந்தியா ஜெயிச்சிருவாங்க அப்படின்ற மாதிரிதான் இருக்கு. ஃபைனல்ல இருப்பாங்க, அதுல எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அந்த சூப்பர் எயிட்ல வேணா டஃப் இருக்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த டைமும் வந்து டபுள், அதாவது போன டைம் இருபத்தி நாலு நம்ம அடிச்சோம், இருபத்தாறு நம்ம தான் அப்படின்ற மாதிரி அடிக்கிறதுக்கான வாய்ப்பு தான் இருக்கு. அடுத்ததான் ஐபிஎல்ல பார்த்தோம் அப்படின்னா சிஎஸ்கேல நிறைய பிளேயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜுரியா இருக்கு. இப்போ பிரசாந்த் வீருக்கு ஆரம்பிச்சு மார்டின் சொல்றாங்க, நிறைய பேத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜுரி இன்ஜுரி அப்படின்னு சொல்லிட்டு காதுக்கு வருது. இதை ஓவர் கம் பண்ணி அவங்க வந்து எப்படி ஸ்குவாட் எடுத்துட்டு போவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியல. அதுக்கப்புறமேட்டு இப்ப கொல்கத்தா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஃபின் ஆலன் எடுத்து வச்சிருக்காங்க, போட்டு கொளுத்தி எடுக்கிறாப்ப. டிம் சைஃபர்ட் எடுத்து வைக்கிறாப்ப அவர் போட்டு கொளுத்தி எடுக்கிறாப்ப. அவங்களுக்கு என்ன எவனை நம்ம கொண்டு போறது ஓப்பனிங்ல? ஏன்னா குவிண்டன் டிகாக்க குர்பாஸ நிறைய பேர் நம்பி எடுத்தாங்க, யாருமே கரெக்டா பர்ஃபார்ம் பண்ணல. இந்த தடவை கரெக்டா ஃபிட் பண்ணி சூப்பராகவே எடுத்திருக்காங்க. ரச்சின் ரவீந்திரா மட்டும் அவங்களுக்கு வந்து டி டுவெண்ட்டில அந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் கிடையாது. அடிச்சா உண்டு, அடிக்காட்டி இது பண்ணுவாரு. அதனால அவர் மட்டும் கொஞ்சம் வந்து கேள்விக்குறியா இருக்கு. அதனால வந்து அதை வந்து வெயிட் பண்ணி பார்க்கலாம். அப்புறமேட்டு மும்பை அணிக்கு வந்தோம் அப்படின்னா ஒரு ஒரு சில அந்த பசங்க படத்துல சொல்லுவாங்க, ஒருத்தருக்கு சூரக்கடுப்பு, இன்னொன்னுக்கு இது, இது எல்லாம் சேர்ந்து வந்தா முடியல சார், டவுசர் கலண்டுரும் சார் அப்படிங்கிற மாதிரி இப்ப ஓப்பனிங் வந்து ரோஹித் சர்மா வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா ஃபார்ம்ல தான் இருப்பார் அவரு. அப்புறமேட்டு ரியான் ரிக்கில்டனை போடுறதா இல்ல குவிண்டனை போடுறதா, சரி இவரு தான் நூறு நூறா அடிச்சுட்டு இவரையே போடுவோம் அப்படின்ற மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குவிண்டன் டிகாக்கோட ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒன் டவுனு திலக் வர்மா, அவர் இப்ப கம்பேக் கொடுத்து வராரு. அவர் என்ன ஃபார்ம்ல வராரு, என்ன மாதிரி அடிக்க போறான்னு தெரியல, அவர் ஒன்று. அப்புறமேட்டு சூரியகுமார் மரண ஃபார்ம்ல இருக்காரு. நமன் தீரையும் நம்ம டொமஸ்டிக்ல எல்லாம் பார்த்தோம், அவருமே செம்ம ஃபார்ம்ல தான் இருக்காரு. அப்புறம் ஹர்திக் பாண்டியா சொல்லவே தேவையில்ல. அந்த ரஞ்சி டிராஃபிலையுமே பார்த்தோம், சையது முஸ்தாக் அலி டிராஃபிலையுமே பார்த்தோம், சாரி சையது முஸ்தாக் அலி டிராஃபில பார்த்தோம், சூப்பரா ப்ளே பண்ணியிருந்தாரு. இப்ப இன்டர்நேஷனல் லெவல்லையும் அவர் நல்லா தான் பண்றாரு, விக்கெட்டுகளையும் எடுக்கிறார். அதெல்லாம் எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. பவுலிங்கை பொறுத்தளவு ட்ரெண்ட் போல்டு, பூம்ரா, தீபக் சகாரு, அப்புறமேட்டு சர்துல் தாகூர் இருக்காங்க, அப்புறம் மயான் மார்கண்டே இருக்காரு. அது இல்லாம நமன் தீர்ட்டையும் ஒன்று ரெண்டு ஓவர்களே வாங்கலாம். இது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்டும் ஃபார்ம்ல இருக்காரு. அதனால நீங்க பாருங்க, யாரை நீ பன்னெண்டு பேர் எப்படி நீ பிளேயிங் லெவன்ல பன்னெண்டு பேர் வந்து எப்படி இருக்க போகுது, சப்ஸ்டியூட்டா வந்து இம்பாக்ட் பிளேயரா வந்து யாரை அவங்க கொண்டு வர போறாங்க, யாரை டிராப் பண்ண போறாங்க, அந்த பன்னெண்டு பேர் வந்து பாத்தீங்கன்னா பதினாலு பிளேயர் வந்து பாத்தீங்கன்னா ரெடியா ஃபார்ம்ல இருக்காங்க. அதனால என்னைய பொறுத்தளவு கண்டிப்பா வந்து மும்பைக்கு வந்து ஒரு ஜாக்பாட்டா தான் அமையும். வெஸ்ட் இண்டீஸ் சவுத் ஆப்பிரிக்கா மேட்ச்ல பாத்தீங்கன்னா இங்கிட்டு சவுத் ஆப்பிரிக்காவுக்கு வந்து குவிண்டன் டிகாக்கா அடிக்கிறாரு, இங்கிட்டு வந்து ரியான் ரிக்கில்டன் அடிக்கிறாரு, இங்கிட்டு ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்டு வந்து பாத்தீங்கன்னா அவருமே கொளுத்துறாரு. அதனால வந்து அந்த பழைய காம்போவை நம்ம பார்க்கலாம்னு நினைக்கிறேன். பொல்லார்டு ஒரு வெஸ்ட் இண்டீஸ் பிளேயரா வந்து பாத்தீங்கன்னா சூப்பரா கொளுத்துவாரு. இங்கிட்டு வந்து ஹர்திக் பாண்டியா பண்ணுவாரு. ஷெர்ஃபேன் ரூதர்ஃபோர்டு அண்ட் ஹர்திக் பாண்டியா இவங்களோட காம்பினேஷன் பார்க்கும்போது கண்டிப்பா வந்து வேற லெவல்ல இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். அதுக்காக நான் ஈகரா வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த வருஷம் ஐபிஎல்க்கு வந்து எந்த டீமுக்கு ஜாக் பாட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. அதாவது வேர்ல்டு கப்ல இந்தியாவோட பிளேயிங் லெவன் என்னவா இருந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அதை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.